திருவாசகம் மாணிக்கவாசகர் அருளியது. சிவபுராணம் அத்தியாயம் 3, திருவண்ட பகுதி. நூலுணர்வுணரானுன்னணியோன் காண்க, மேலோடு கீழாய் விரிந்தோன் காண்க. நூல் அறிவினால் காண முடியாத சூட்சம பொருளாய் இறைவன் இருக்கிறான். அவன் நீக்கமற எங்கும் வியாபித்திருக்கிறான். இறைவனை அடைய எத்தனையோ வழிகள் இருக்கலாம். ஆனால் உண்மை வழிகளைப் போல பொய்மை வழிகளும் உண்டு. ஏட்டுக் கல்வியால் அவனை எட்ட முடியுமா? நாம் கற்றது யாவும் கல்வி அறிவுக்கு விளக்கமாகுமே என்று அவனது அருளை நமக்கு பெற்றுத் தராது. அன்பால் இறைவனை அடையலாம் என்கிற போது அன்பு செய்ய ஏட்டறிவு தேவையில்லையே. வாவ். ஓம் நம சிவாய. நன்றி.